ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, csk உடைய ஓனர் தற்போது பார்த்தீங்கன்னா dhoni மற்றும் ruturaj gaikwad இவங்களுடைய செயல்திறனை பார்த்து ரொம்பவே மனமுடைஞ்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாது எனக்கு துரோகம் இழைக்கப்பட்டது அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே தற்போது ஆவேசத்தோடு பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். csk இந்த சீசனில் மிக மோசமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. முதல் போட்டியில் மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாங்க. அடுத்தடுத்து தற்போது மூன்று போட்டிகளில், அதாவது ஆர்சிபி, ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய மூன்று அணிகளுக்கு எதிராகவும் தொடர் தோல்வியை சந்திச்சிருக்காங்க csk. ஐந்து முறை கோப்பையை வென்ற ஒரு அணி போலவே தற்போது csk அணியுடைய ஆட்டம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. குறிப்பாக பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொதப்பி கொண்டிருக்காங்க. தற்போது ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா போன்ற வீரர்களை வெளியே உட்கார வச்சுவிட்டு தற்போது டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா இவங்களுடைய காம்பினேஷனில் துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறக்கப்பட்டாலுமே csk அணி தொடர்ந்து பவர் பிளேயில் சொதப்பி அதிகமான விக்கெட்டுகளை இழந்துடுறாங்க. துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கக்கூடிய ruturaj gaikwad திடீரென மூன்றாம் கால வீரராக தற்போது உள்ளே வருவது தான் csk அணிக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு csk உடைய ஓனரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா dhoni மற்றும் ruturaj gaikwad அவர்களை அழைத்து இந்த சீசனுடைய ஸ்டார்டிங்லேயே நம்மளுடைய அணிக்கு சரியான ஒரு ஸ்டார்ட் வந்து கிடைக்கல, அதனால் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத சீனியர் வீரர்களை அணியில் இருந்து தூக்கிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்டெம்புக்கு பின்னால் இருந்து ருத்ராஜ் கைக்வாடை முழுமையாக ஒரு கேப்டன் போல் வழி நடத்துங்க, அதுவே வந்து அணிக்கு பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த போட்டியிலே மிக மோசமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதுலேயும் விஜய் சங்கர் மற்றும் மகேந்திர சிங் dhoni அவர்கள் களத்தில் இருந்த போதிலும் csk அணியால் வெற்றி பெற முடியவில்லை. ரொம்பவே மெதுவாக விளையாடி அரை சதத்தை கடந்தாங்க விஜய் சங்கர். அதே போல் மகேந்திர சிங் dhoni அவர்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் அவங்களும் வந்து விளையாடிருக்காங்க. நூற்றி எண்பத்தி நாலு அப்படின்ற ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் csk வீரர்கள் வந்து பேட்டிங் பண்ணுறது தான் தற்போது ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை நம்பி தற்போது இந்த ஒரு டீமை செலக்ட் பண்ணது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான செயலாக தோணுது. உங்களை நம்பி தானே இதையெல்லாம் பண்ணேன், ஆனால் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பிளான் பண்ணது மாதிரி நடக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் அணியில் மற்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானே. அன்சுல் காம்போஜ், ஷாயிக் ரஷீத் மற்றும் ஆண்ட்ரே சித்தார்த் போன்ற திறமையான பல இளம் வீரர்கள் தற்போது csk உடைய ஏலத்தில் எடுக்கப்பட்டு அணியில் இருக்காங்க. ஆனால் இவங்க யாரையுமே நீங்கள் வந்து பயன்படுத்த மாட்டீங்க. ஏற்கனவே வயதாகி எக்ஸ்பீரி ஆகி போ இருக்கக்கூடிய வீரர்களை தான் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க. அவங்களுடைய அனைத்து வீக்னஸுமே எதிரணி வீரர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் எப்படி ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி பெற முடியும்? நம்மளை தவிர மற்ற அனைத்து அணிகளுமே இந்த ஐபிஎல் தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க தோல்வியை தழுவுனாலுமே கடைசி பந்து வரைக்கும் போராடி தான் அவங்க பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவுறாங்க. ஆனால் csk அணி ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இன்டென்ட்டோடையே விளையாடுவது கிடையாது. மிக மோசமான ஒரு அணியாக இருப்பது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கூடிய விரைவில் கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு தற்போது ஸ்ரீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நொந்து போய் பேசியிருக்காங்க.
இதனால் அடுத்து வரும் போட்டிகளில் தற்போது csk அணியுடைய பிளேயிங் லெவலில் அதிரடியான சில மாற்றம் இருக்கும் அப்படின்னும் முழுக்க இளம் வீரர்கள் கொண்ட ஒரு காம்போவை வந்து csk அணி பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் பார்த்தீங்கன்னா csk அணி மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் போது இளம் வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி தான் ruturaj gaikwad அணியில் இடம் பிடிச்சு அடுத்தடுத்து தற்போது கேப்டனாக விளையாடக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. அதுபோல் தற்போது அடுத்த போட்டியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப், கொல்கத்தா, எல்எஸ்ஜி போன்ற வலுவான அணி அணிகளை எதிர்கொள்ள இருக்காங்க csk. அந்த போட்டிகளில் இளம் வீரர்களுக்கு முழுசாக வாய்ப்பு வழங்க போகிறாங்க csk மேனேஜ்மெண்ட். இதுதான் தற்போது csk ஃபேன்ஸ்க்கு ஓரளவு நிம்மதியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.